வணக்கம், welcome to the Shine Your Max channel. நம்ம வாழ்க்கையில பெரிய பணக்காரனாகணும், நல்ல மகிழ்ச்சிகரமான செல்வ வளமிக்க எதிர்காலத்தை அமைச்சிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் கனவு, ஆசை, கற்பனைகள் நிறையவே இருக்கும். அதுக்கான ஐடியாக்கள் கூட நிறையவே வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிசினஸ் பண்ணா இப்படி ஒரு நிலையை அடைஞ்சிடலாம், இந்த மாதிரி வேலை செஞ்சா இந்த மாதிரி இடத்துக்கு போயிடலாம், இந்த பாதையில மட்டும் போயிட்டா வெற்றிகரமான வாழ்க்கையை நம்மளால அமைச்சிக்க முடியும், இதுதான் நிறைய ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய ஐடியா வச்சிருப்பாங்க. ஒரு ஐடியாவை எடுப்பாங்க, இதை பண்ணா சரி வருமா, இந்த ரூட்ல போனா இப்படி ஆகுமா, இதுக்கான திறமைகள் நமக்கு இருக்கா, இல்ல இது பண்ணா அப்படி ஆயிடுமா, இல்ல பெரிய பணக்காரன் ஆயிட்டா நமக்கு எதனா பிரச்சனை வருமா அப்படின்னு பல கோணங்கள்ல தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமா சிந்திச்சு, இல்ல இந்த ஐடியா வேணாம், அடுத்த ஐடியாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஐடியாவுக்கு போகும்பொழுதும் எக்ஸ்ட்ரா திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி கடைசியில எந்த பாதைக்குமே அவங்க போயிருக்க மாட்டாங்க, எந்த முடிவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, முடிவு எடுக்கிறது தான் துணிச்சல் தேவைப்படுது. ஒரு முடிவு எடுத்தாலும் ஒண்ணுமே இல்லாம எந்த பாதையிலுமே போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து கொஞ்சமே நாம முயற்சி பண்ணியிருந்தாலுமே கூட அது உங்க வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போயிருக்கும். ஸோ இதுல இருந்து நாம எப்படி மீள்றது, எப்படி தீர்மானங்களை அழகா எடுக்கிறது அப்படின்றத பத்தின விஷயங்கள்லாம் நம்ம சேனல்ல அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கான தகவல்கள் வந்துட்டு இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.